வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம எட்டர்னலி ரிக்ரெசிங் நைட் மான்வாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம என்கிரிட் இருக்கான்ல, அவன் ரியர்லயே இருந்திருப்பான். அதுக்கான காரணம் அவனோட ரைட் ரிஸ்ட்ல அடிபட்டிருக்கும். ஒரு ஃப்ராகோட சண்டை போடும்போது அவனோட ரைட் கையில அடிபட்டிருக்கும். அதனால அவனால ஸ்வாடை ஒழுங்கா யூஸ் பண்ண முடியாம போயிருக்கும். இப்ப அவனோட லெஃப்ட் ஹேண்ட்ல அவனோட ஸ்வாடை வச்சு அவன் ட்ரெயின் பண்ண ஆரம்பிப்பான். அப்பதான் ஒரு டுடேவா அவன் ஃபேஸ் பண்ணுவான், ஒரு வாலையும் ஃபேஸ் பண்ணுவான். நம்ம மிச் ஹரியர் நம்ம மிச் ஹரியர் இந்த ரியர் கேம்ப் அட்டாக் பண்றதுக்காக நிறைய சோல்ஜர்ஸை கூப்பிட்டுட்டு அவனே தலைமை தாங்கி வருவான். இப்ப நம்ம என்கிரிட பார்த்த உடனே நம்ம என்கிரிட் கூட சண்டை போடணும்னு நினைப்பான். நம்ம என்கிரிடால அவனோட ரைட் கையை யூஸ் பண்ண முடியல. அதனால நம்ம மிச்சரியரை ஒரு ஸ்வாட் டியூவல்ல நம்ம என்கிரிடால தோக்கடிக்கவே முடியாது. நம்ம என்கிரிடும் அவனோட லெஃப்ட் ஹேண்டை ட்ரெயின் பண்ணுவான். ஆனா எவ்வளவு ட்ரெயின் பண்ணாலும் சரி, அது மிச்சரியரை தோக்கடிக்கிற அளவுக்கு போதாது. அந்த ஒரு காரணத்தினாலேயே நம்ம என்கிரிட் வேற வழியே இல்லாததுனால கடைசியில டாக் ஃபைட்ல சண்டை போடுற மாதிரி தான் கிட்ட என்னென்னலாம் இருக்கோ, தன்னால என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி மண்ணை முதற்கொண்டு அவன் கண்ணுல தூக்கி போட்டு எப்படியோ சண்டை போட்டு மிச்சரியரை காலி பண்ணிடுவான். நம்ம மிச்சரியர் இந்த மாதிரி ஒரு ஃபைட்டை ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டான். அதனாலேயே நம்ம மிச்சரியர் தோத்து போயிடுவான். நம்ம என்கிரிடோ அவன் இத்தனை நாளா கொல்ல முடியாத, அவன் எப்பயோ தாண்டி இருக்க வேண்டிய ஒரு வாளை இப்ப தாண்டிடுவான். இப்ப இது முடிஞ்சோடனே தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம என்கிரிடுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அடிபட்டிருக்கும் இந்த ஒரு சண்டையில. அதனால காயத்துக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருப்பான் நம்ம கிராய்ஸ். நம்ம கிராய்ஸ் தான் சொல்லுவான், நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னும் மோசமா போயிருக்கும், கேம்ப்ல இருக்கிற முக்காவாசி காலியாயிருக்கும். இருந்தாலும் நம்ம ஹெட் குவார்டர்ஸ் இதை பத்தி கேள்விப்பட்டு நம்ம நம்மளுக்கு ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஆர்ச்சஸை அனுப்பிச்சு வச்சாங்க. நீங்க இருந்ததுனால மட்டும்தான் நம்ம எல்லாருமே உயிரோட பொழைச்சோம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். இப்ப வெஞ்சன்ஸ் இந்த இடத்துக்கு வந்து நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிடோட ஸ்வாடை கொடுப்பான். இதை பார்த்த உடனே நம்ம கிராய்ஸும் கேட்பான், இருங்க, நீங்க ஏற்கனவே ஒரு ஸ்வாட் எடுத்துட்டு வந்தீங்களே, அது உங்களோட ஸ்வாடு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல அது என்னோட ஸ்வாட் கிடையாது, இது மிச்சரியரோட ஸ்வாட் அப்படின்னு சொல்லி நம்ம என்கிரிட் சொல்லுவான். சோ நம்ம என்கிரிட் ஏற்கனவே ஒரு ஸ்வாட் எடுத்துட்டு வந்திருப்பான். பார்த்தா மிச்சரியரோட எடுத்துட்டு வந்திருப்பான், அவனோட ஸ்வாட் அங்கேயே மறந்து விட்டுட்டு வந்திருப்பான். அதை பார்த்த உடனே நம்ம கிராய்ஸும் எங்க அதை ஒரு நிமிஷம் என்கிட்ட காட்டுங்கன்னு சொல்லிட்டு அதை பார்ப்பான். பார்த்தா அந்த ஸ்வாட்ல லைட் பட்ட உடனே ஒரு மாதிரி லைட் ப்ளூ கலர்ல அந்த ஸ்வாட் மாறும். இது டெம்ப் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்டீல்ல இருந்து உருவாக்கப்பட்டது. இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஸ்டீலு. ஆஸ்பன்ல இருக்கிற ஒரு மைண்ட்ல மட்டும்தான் இந்த ஸ்டீல் கிடைக்கும். இந்த ஒரு ஸ்டீலு இப்ப இவங்க யூஸ் பண்ற, இதுக்கு முன்னாடி நம்ம என்கிரிட் யூஸ் பண்றால அதை விட ரொம்ப எக்ஸ்பென்சிவானது. இப்ப நம்ம என்கிரிடும் நம்ம வெஞ்சன்ஸை பார்த்து கேட்பான், வெஞ்சன்ஸ் நீ ஃப்ரண்ட் லைன்ஸ்க்கு போறதானே அப்படின்னு. ஆமா நீ வரியான்னு கேட்கும்போது, ஆமா என்னோட ஸ்குவாடை அப்படியெல்லாம் தனியா விடக்கூடாது, நானும் வரேன்னு சொல்லி நம்ம மிச்சரியரோட ஸ்குவாட் எடுத்து தன்னோட அந்த ஷீட்ல வச்சுக்கிருவான். இப்ப உடனே அதை பார்த்துட்டு நம்ம கிராய்ஸும் கேட்பான், நீங்க அந்த ஸ்வாடை தான் யூஸ் பண்ண போறீங்களா, நீங்க எப்பயுமே யூஸ் பண்ண ஸ்வாடை தான் யூஸ் பண்றது நல்லது அப்படின்னு. ஆனா நம்ம என்கிரிடு எதுக்கு ஒன்னை யூஸ் பண்ணும், ஏன் ரெண்டையும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவனோட ஸ்வாடையும் வாங்கி இந்த பக்கம் வச்சுக்கிற வச்சுக்கிருவான். இப்ப ரெண்டுத்தையும் அவன் யூஸ் பண்ண போறான். டூ ஸ்வாட் ஸ்டைலு நம்ம ஜோரோ மாதிரி. இப்ப இன்னொரு பக்கம் இந்த ஃப்ரண்ட் லைன்ஸ்ல நம்ம ரெம்மு, ராக்னா, ஆடின் இவங்க இல்லாம நம்ம ஹீரோவோட ஆர்மியோட சோல்ஜர்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் பேட்டிலுக்காக நடந்து போயிட்டு இருப்பாங்க. அதாவது எனிமிஸோட சோல்ஜர்ஸை பாக்குறதுக்காக, அவங்க கூட சண்டை போட்டதுக்காக.
இப்பதான் நம்ம ரெம்மு ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அதாவது நம்ம என்கிரிட் இப்ப நம்ம ரெம்மோட ட்ரைனிங்ல முக்காவாசியா கம்ப்ளீட் பண்ணிட்டானா, இப்படியே போச்சுன்னா ஹார்ட் ஆஃப் the பீஸ்டையும் தாண்டி நம்ம ரெம்மோட சீக்ரெட்டான டெக்னிக்கையும் அவனால கத்துக்க முடியும் அப்படின்னு. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஆடின் என்ன யோசிப்பான் அப்படின்னா, நம்ம என்கிரிட் ஓரளவு மஸ்குலரா இருக்கானா, இப்ப இனிமேல் அவனோட ஜாயின்ஸ் எல்லாத்தையுமே அவன் ஒர்க் பண்ணணுமா, அப்பதான் அவனுக்கு ஜாயிண்ட்ல எந்த விதமான லாக்கும் வராது, அவனால யார வேணாலும் ஈஸியா சண்டை போட முடியும். ஆனாலும் நீங்க ஒவ்வொன்னா தான் எல்லாத்தையும் கத்துக்கணும் அப்படின்னு நம்ம ஆடின் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். பார்த்தா நடந்துகிட்டே இருக்கிறவன் டக்குன்னு ஒரு பிரேக்கை போட்டுருவானா, நம்ம ரெம் அவன் மேல போய் மோதி, டேய் கண்ணை எங்க வச்சிருக்கான்னு கேட்டு இவனுங்களுக்குள்ள உடனே ஒரு சண்டை ஆரம்பிச்சிரும். டக்குன்னு பார்த்தா இவனுங்களுக்குள்ள பூந்து நம்ம ராக்னா நடந்து போயிட்டு இருப்பான். நம்ம ராக்னாவை பார்த்த உடனே டேய் சோம்பேறியா இருந்தாலும் இப்படி குறுக்க தான் போவியா அப்படின்னு சொல்லி நம்ம ரெம்ம கத்திக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ராக்னா என்ன யோசிப்பான் அப்படின்னா, இப்ப நம்ம பாஸ் ஸ்வாடை வச்சு ஓரளவு சண்டை போடுறாரு, இனிமேல் அவர் ஸ்வாடையுமே ஒரு பாடி பார்ட்டா பார்க்க ஆரம்பிக்கணும், ஸ்வாடையுமே தன்னோட ஒரு எக்ஸ்டென்ஷன் மாதிரி அவர் பார்க்கணும், அந்த அளவுக்கு அவர் ஸ்வாடை ஃப்ரீயா மூவ் பண்ற மாதிரி நான் அவருக்கு சொல்லி தரணும், இருந்தாலும் ஃபர்ஸ்ட் தூக்கம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம ஜாக்சன் என்ன யோசிப்பான் அப்படின்னா, நம்ம ஹீரோவுக்கு நடக்கிறது எப்படின்றத சொல்லி கொடுக்கணும்னு யோசிப்பான். நடக்கிறதுனா ஒன்னும் சும்மா நடக்கிறது கிடையாது, அசாசின்ஸ் எல்லாம் நடப்பாங்கல்ல, ரொம்ப சத்தமே வராம அவங்க ஃபுட் ஸ்டெப்ஸோட சவுண்டே இல்லாம, சோ அந்த மாதிரி எப்படி நடக்கிறது அப்படின்றத சொல்லி தரணும்னு நம்ம ஜாக்சன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் இது எல்லாத்தையும் நான் எதுக்காக பண்ணணும், நான் ஏன் ஒருத்தருக்காக இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப நம்ம ரெம்மு ஆடின்னு ராக்னாவெல்லாம் பார்த்த உடனே என்ன இருந்தாலும் சரி இவங்கள மாதிரி ஒரு முட்டாளா மட்டும் எங்க பாஸ் மாறிடவே கூடாது, அதுக்காகவாவது நான் அவருக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துதான் ஆகணும்னு நம்ம ஜாக்சன் யோசிப்பான். இப்ப இவங்களுக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்த நம்ம கமாண்டர் இருக்குல்ல, அதாவது ஃபேரி கமாண்டர், அது எனிமிஸோட சோல்ஜர்ஸா பாத்துரும். பார்த்த உடனே எல்லாரையும் வெயிட் பண்ண சொல்லும். அப்ப அந்த எனிமியோட சோல்ஜர் என்ன சொல்லுவானா, என்னோட பேரு ரோவல், உங்கள யாருக்காவது தைரியம் இருந்துச்சுன்னா என் கூட ஒன் ஆன் ஒன் பேட்டிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். இப்ப இந்த ஆஸ்பன் கொஞ்ச நாளா இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. நேருக்கு நேரா மொத்தமா வந்து சண்டை போடுறதை விட்டுட்டு ஒன் ஆன் ஒன் வா ஒன் ஆன் ஒன் வான்னு அங்கங்க ஒரு ஒரு குரூப்பா அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஆஸ்பன்ல இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாருமே ஓரளவு ட்ரெயினான ஆளுங்க. நம்ம ஹீரோவோட ஆர்மியில இருக்கிற சோல்ஜர்ஸ் மாதிரி இல்லாம அவனுங்க எல்லாருமே இந்த ஒன் ஆன் ஒன் பேட்டில் எல்லாமே நல்லா சண்டை போட தெரிஞ்ச ஆளுங்க. ஓரளவு அவனுங்க அவனுங்களோட எஃபிஷியன்சி, அவனுங்க சண்டை போடுற விதமே ஒரு மாதிரி நல்லா இருக்கும். ஆனா ஹீரோட ஆர்மியில எண்ணிக்கை மட்டும்தான் இருக்கு, சண்டை போடுறதுக்கு அந்த அளவுக்கு அவனுங்களுக்கு தெரியாது. அதனாலேயே நிறைய பேருக்கு அவனுங்களோட மாரல் ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு, அவனுங்களுக்கு நம்பிக்கையே இல்லாம இருக்கானுங்க. இப்ப இந்த ஒரு சண்டைக்காக நம்ம கமாண்டர் போச்சுன்னா நம்பிக்கை இன்னும் குறைஞ்சு போயிரும். அதனால நம்ம கமாண்டராலையும் உள்ள போக முடியாது. என்ன பண்றது நம்ம கமாண்டர் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்பதான் நம்ம கிராய் சொன்னது ஞாபகம் வரும். நம்ம கிராய் சொல்லியிருப்பான், அதான் நம்ம பைத்தியக்கார ஸ்குவாட் இருக்கே, இவனுங்கள்ல யாரையாவது யூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம பாஸ் வந்துட்டதுனால இப்ப அவனுங்க எல்லாருமே நல்ல மூட்ல இருக்கானுங்க, அவனுங்களை கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா எவனாவது ஒருத்தன் வருவான் அப்படின்னு சொல்லி நம்ம கிராய் சொல்லியிருப்பான். இப்ப இதை யோசிச்சு பார்த்துட்டு நம்ம கமாண்டரும் ரெம் நீ போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும். நம்ம ரெம் உடனே அந்த எனிமியை பார்ப்பான். அவன் மூஞ்சியை பார்த்த உடனே இதை அடிக்கக்கூடிய மூஞ்சி தான், இதை பார்த்தாலே அடிக்கணும்னு தோணுதுன்னு முடிவு பண்ணிட்டு உடனே சண்டைக்கு ரெடியாகி சண்டை போடுறதுக்கு வந்துருவான். அவனுங்க உடனே ஒரு பார்பேரியனை போய் அனுப்பிச்சு வைக்கிறானுங்க, இவெல்லாம் என்ன பண்ணிட போறான்னு கேட்கும் போதே பக்கத்துல வந்து அவன் கழுத்தை வெட்டிடுவான். அவ்வளவுதான், அவன் தலை பறந்துகிட்டு இருக்கும். அவன் தலை பறந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் பக்கத்துல இருக்கிறவனுங்க ரியாக்டே பண்ணுவானுங்க, அச்சச்சோ என்னாச்சு அப்படின்னு. இப்ப இவங்களோட சோல்ஜர்ஸ்க்கு ஒரு மாதிரி நம்பிக்கை வந்துரும், பரவாயில்ல நம்மளாலே ஒரு சில பேரை தோக்கடிக்க முடியுது, நம்மளோட சோல்ஜர்ஸும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க தான் அப்படின்னு. ஆனா அது அதோட முடிஞ்சிருந்தா பரவாயில்ல, நம்ம ரெம்மு அதோட விட்டுருவானா என்ன? அவன் பக்கத்துல ஒருத்தன் இருப்பான்ல, அவன் நான் சரண்டர் ஆகிறேன் நான் சரண்டர் ஆகிறேன் கத்திக்கிட்டே இருப்பான். அவன் வாயிலே வெட்டிக்கிட்டே இருப்பான், அவன் கேட்கவே மாட்டான். போட்டு அவனை அடி அடின்னு அடிச்சு அவன் ஆக்ஸை வச்சு வெட்டிக்கிட்டே இருப்பான். ஏன் அவன் பக்கத்துல இருக்க அந்த இன்னொரு ஆளு விட்டுரு மான்ஸ்டர், அவன் தான் சரண்டர் ஆகிறேன்னு சொல்லிட்டால, நீ ஏன் இன்னமும் அவனை வெட்டிக்கிட்டே இருக்கன்னு கேட்கும் போது என்னது சொன்னியா கேட்கலையே எனக்கு கேட்கல அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து அவனை வெட்டிக்கிட்டே இருப்பான். இதை பார்த்து போன நம்ம ஹீரோவோட சோல்ஜர்ஸ் எல்லாரும் இல்ல இல்ல இந்த மான்ஸ்டர் பக்கத்துல நாங்க இருக்கவே விருப்பம் இல்ல, நாங்க எல்லாரும் இப்பவே வீட்டுக்கு போறோம்னா அவனுங்களுக்கு இன்னும் பயம் அதிகமாயிடும். இப்ப இவனுங்களை வச்சு மாரலை இன்க்ரீஸ் பண்ணலான்னு பார்த்தா இவனுங்க இருக்கிற மாரலையும் கொஞ்சமா மொத்தமா குறைச்சு விட்டுருவானுங்க. இந்த ஸ்குவாடை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஆள் மட்டும் தான் இருக்கான், அவன் தான் வந்தாகணும், வேற யாருமே கிடையாது. இப்ப நம்ம ஹீரோவும் அந்த ஃப்ரண்ட் லைன்ஸ்ல இருக்கிற கேம்ப்க்கு வந்துருவான். நம்ம ஹீரோவை பார்த்ததும் அவனோட ஸ்குவாடும் கேட்பானுங்க, நீங்க எதுக்காக வந்தீங்க, உங்களுக்கு தான் இன்னும் கை குணமாகல அப்படின்னு. இப்போ உடனே கமாண்டர் உள்ள இருந்து என்னோட ஃபியான்சிக்கு எல்லாத்தையுமே இப்படி ஹேண்டில் பண்றதுதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு உள்ள வரும். இப்போ உடனே நம்ம கமாண்டரோ நம்ம ஹீரோவை பார்த்து ஒரு சின்ன பாட்டில தூக்கி போட்டு இந்தா வச்சுக்கோ, இது ஃபேரிஸோட மெடிசன், உன்னால காசு கொடுத்தா கூட வாங்க முடியாது, இதை தேய்ச்சிக்கோ அப்படின்னு சொல்லும். இது உண்மையிலே ஒரு அற்புதமான மெடிசன் தான், இதுக்கு நன்றி நம்ம ஹீரோ சொல்லுவானா? இப்போ உடனே அந்த கமாண்டர் சொல்லும், என்னோட ஃபியூச்சருக்கு ஏதோ என்னோட என்னோட ஃபியூச்சர் ஹஸ்பண்டுக்கு நான் இது வரைக்கும் எதுவுமே கொடுத்ததில்ல, அந்த ஒரு காரணத்தினால என்கேஜ்மெண்ட் கிஃப்டா தான் இதை உனக்கு கொடுக்குறேன், பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகும். இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் நம்ம ஹீரோவை கலாய்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவோடையே தான் எங்கேயாவது கிளம்பி வருது. அதையும் சிரிச்சுக்கிட்டு கூட சொல்லாது, ஸ்ட்ரெயிட்டா ஃபேஸ வச்சுக்கிட்டு சொல்லும். இப்ப இந்த அம்மா போனதுக்கு அப்புறம் நம்ம கிராய்ஸும் நீங்க உங்களுக்கு விற்கணுமா உடனே என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோவுக்கு இந்த ஃபேரிஸ் எல்லாம் எதுக்கு இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு ஒரு ஐடியாவும் இருக்காது. நம்ம ஹீரோ ஃப்ரண்ட் லைன்ஸ்க்கு வந்து கொஞ்ச நாள் ஆயிடும். இந்த ஆஸ்பன்ஸ் இவனுங்க மொத்தமா சண்டைக்கு வராம இந்த ஒன் ஆன் ஒன் பேட்டில்ஸே தான் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. அதனால நம்ம ஹீரோவுக்கு ஹீரோவும் சண்டைக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்காது. அவனோட கையும் கொஞ்சம் கொஞ்சமா ஹீல் ஆயிட்டு இருக்கும். ஏன் அவனுக்கு ட்ரைனிங் பண்றதுக்கும் வாய்ப்பு கிடைச்சிரும். இப்ப இவன் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இவனை பாக்குறதுக்காக ஆடின் வருவான். நம்ம ஆடினே இவனை பார்த்து கேட்பான், உங்க பாடி இப்போ ஓகேவா அப்படின்னு. நம்ம ஹீரோ ஓகேன்னு சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் சும்மா நார்மலா எப்பயும் போல சண்டை போடுவாங்கல்ல அந்த மாதிரி சண்டையை ஆரம்பிப்பாங்க. ஆனா சண்டை ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலே நம்ம ஆடின் கிட்ட நம்ம ஹீரோ தோத்து போயிருவான். அப்ப நம்ம ஆடின் ஹீரோவை பார்த்து சொல்லுவான், உங்களோட ரைட் ரிஸ்ட், ரைட் ஷோல்டர், அது இல்லாம உடம்புல நிறைய இடத்துல உங்களுக்கு காயம் இருக்கு, நீங்க இந்த நிலைமையில சண்டை போடவே கூடாது, இருந்தாலும் நான் எவ்வளவு சொன்னாலும் சண்டைன்னு வந்துச்சுன்னா நீங்க போவீங்க தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஆடின் கேட்பான். நம்ம ஹீரோவும் ஆமா என்னால நடக்க முடிஞ்சா போதும், சண்டை எங்க இருந்தாலும் நான் இங்க போவேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஆடினுக்கும் வேற வழி கிடையாது. சுத்தி முத்தி பார்த்துட்டு நம்ம ஹீரோவை பார்த்து அவனோட பவரை யூஸ் பண்ணுவான். அதான் டிவைன் பவர். இந்த ஒரு பவரை யூஸ் பண்ணி ஒரு டிவைன் ஹீலிங்கை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோவோட காயங்களை குணப்படுத்துவான். இப்ப இதை யூஸ் பண்ணி முடிச்ச உடனே நம்ம என்கிரிடும் நம்ம ஆடினை பார்த்து கேட்பான், ஆடின் எதுக்காக அப்படின்னு. உடனே நம்ம ஆடினும், இல்ல பிரதர், இதை பத்தி நீங்க எதுவும் பேசக்கூடாது, இதை பத்தி யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது, நீங்க என் லார்ட் மேல சத்தியம் பண்ணணும், நீங்க இதை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு. நம்ம என்கிரிடும் சரின்னு சொன்ன உடனே நம்ம ஆடின்னு சொல்லுவான், நல்ல வேளை இந்த ஃபாக் இருந்ததுனால யாருக்கும் இது தெரியல அப்படின்னு. ஆக்சுவலா இந்த டிவைன் பவரை செலிரிக்ஸ் அப்படின்ற ஒருத்தவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. இவங்க காட் கிட்ட எப்பயுமே ப்ரே ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கவங்க. இவங்க எல்லாருமே சர்ச்ல தான் இருப்பாங்க. இந்த ஒரு டிவைன் பவரை யூஸ் பண்ணி எவ்வளவு காயமா இருந்தாலும் சரி இவங்களால ஈஸியா குணப்படுத்த முடியும். இப்ப நம்ம ஆடினும் இந்த மாதிரி ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கிறவன் தான். இருந்தாலும் அவன் இந்த மாதிரி டிவைன் பவரை யூஸ் பண்ணதே கிடையாது. அதனால இவன் உண்மையிலே ஒரு செலிரிக்கா இல்லையான்றது யாருக்குமே தெரியாம தான் இருந்துச்சு. ஆனா இப்ப நம்ம ஆடின் இதை பண்ணியிருக்கான். இப்ப ஆடின் இதை பண்ண உடனே உடனே போய் அவனோட லார்ட் கிட்ட மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிருவான். மேபி இதுக்கு ஏதாவது ரூல் இருந்திருக்கும், அந்த ரூலை இவன் பிரேக் பண்ணி தான் நம்ம ஹீரோக்காக இதை பண்ணியிருக்கானோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவுக்கு தோணும். இருந்தாலும் ஆடின் கிட்ட நன்றி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ஹீரோ போயிடுவான். இப்ப நம்ம ஆடின் என்ன யோசிப்பான் அப்படின்னா, இந்த டிவைன் பவரை மட்டும் அவன் யூஸ் பண்ணது மத்தவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா சர்ச்ல இருந்து நிறைய பேர் வந்துருவாங்க இவனை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக. ஏன் இந்த டிவைன் பவரை அவன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப கூட அவன் யூஸ் பண்ணால இதனால அவனோட இதயத்துல யாரோ குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம ஹீரோவுக்கு அவன் ஹெல்ப் பண்ணியிருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவனுக்கு இருந்துச்சு. அவனை அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அவன் எப்பயுமே அவனோட லார்ட் கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பான். ஆனா அவனோட லார்ட் அவனோட பிரேயர்ஸ் எதையுமே ஏத்துக்க மாட்டாரோ, அவர் ஏன் வரவே மாட்டாரோ அப்படின்னு சொல்லி நம்ம ஆடினுக்கு ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஹீரோவை பார்த்த உடனே தான் அவனோட பிரேயர்ஸே யாரோ பாக்குறாங்க, அவனோட பிரேயர்ஸே நம்ம லார்ட் ஏத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். அந்த ஒரு காரணத்தினால அவனுக்கு என்ன தோணுதோ அதை தான் அவன் செய்ய போறான் அப்படின்னு சொல்லி அவன் முடிவெடுப்பான். இப்ப நம்ம ஹீரோட கை முக்காவாசி குணமாயிடுச்சு. இனிமேல் அவனுக்கு இந்த கட்டோ ஆயின்மெண்ட்டோ எதுவுமே தேவைப்படாது. இருந்தாலும் மத்தவங்களை நம்ப வைக்கணும்ல, உடனே அவனோட கை குணமாயிடுச்சுன்னா மத்தவங்களுக்கு சந்தேகம் வரும்ல, அதனால மத்தவங்களுக்கு டவுட் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த ஆயின்மெண்ட்டை அப்ளை பண்ணிக்கிடுவான். இப்ப நம்ம ஹீரோவும் கிராய்ஸை பார்த்து கேட்பான், இந்த சண்டை எப்பதான் ஆரம்பிக்க போகுது, இன்னும் எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்னு. இப்ப நம்ம கிராய்ஸ் என்ன சொல்லுவான் அப்படின்னா, நம்ம கமாண்டர் இருக்கார்ல மார்க்கஸ், அவரு வேன்கார்டு ஒன்ன வச்சிருக்காரு, ஒரு கொஞ்சம் ட்ரூப்ஸை தனியா ஒரு இடத்துல வச்சிருக்காரு. அப்பதான் இந்த ஆஸ்பன்ல இருக்கிறவங்க யாரும் சுத்தி வந்துட மாட்டாங்க அப்படின்னு. அதே நேரத்துல மெயின் ஃபோர்ஸ் கிரீன் பேர்ல் அப்படின்ற இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஆஸ்பன் இதுக்கு முன்னாடி பேட்டில்ல சார்சரரையும் ஸ்பெல்ஸையும் யூஸ் பண்ணாங்கல்ல, அந்த ஒரு காரணத்தினால இனிமேல அவனுங்க சண்டை போட்டானுங்க அப்படின்னா ஃபுல்லா சண்டை போட ட்ரை பண்ணுவானுங்க. ஏன்னா அந்த ஸ்பெல்லை யூஸ் பண்ணியும் அவனுங்க தோத்து போயிட்டானுங்க. ஒரு ஆல் அவுட் வார் தான் இனிமேல் நடக்க போகுது. ஆனா அதையும் தாண்டி இந்த ஆஸ்பன் சண்டை போட வராம ரீசெண்டாவே ஒன் ஆன் ஒன் பேட்டிலுக்கு தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப அவனுங்க வேற ஏதோ ஒரு பெருசா பிளான் போடுறானுங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம கிராய்ஸ்க்கு டவுட்டா இருக்கும். கண்டிப்பா சீக்கிரமாவே ஒரு ஆல் அவுட் வார் வரும், அவனுங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருப்பானுங்க அப்படின்னு சொல்லுவான். சொன்ன மாதிரியே அதுக்கு அடுத்த நாளே இந்த பேட்டிலும் வரும்.
எனிமீஸோட சோல்ஜர்ஸ் எல்லாருமே ஒன்னா வந்துருவாங்க. அதாவது ஆஸ்பனோட சோல்ஜர்ஸ் எல்லாருமே. இதே நேரத்துல நம்ம ஹீரோவோட ஆர்மியும் மொத்தமா சேர்ந்துருவானுங்க. இப்ப ரெண்டு பேருக்குள்ள அந்த சண்டை ஆரம்பிக்க போகுது. இப்ப ஆஸ்பன்ல இருந்து ஒரு மூணு பேர் முன்னாடி நடந்து வந்து திருப்பியும் இவனுங்க பார்த்து கலாய்க்க ஆரம்பிச்சிருவானுங்க. ரொம்ப கேவலமா பேச ஆரம்பிச்சிருவானுங்க நம்ம ஹீரோவோட ஆர்மியை பார்த்து. இப்ப இவனுங்க எல்லாரும் எதுக்காக வந்து இந்த மாதிரி பேசுறானுங்க தெரியுமா? சைக்காலஜிக்கலா நம்ம ஹீரோவோட ஆர்மியை அட்டாக் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஹீரோவோட ஆர்மியோட மாரல் ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு. அவனுங்க எல்லாருமே ஒரு மாதிரி வீக்கான மைண்டோட இருக்கானுங்க. அவனுங்க ஜெயிப்போமா தோப்போமா அப்படின்ற ஒரு பதட்டத்திலே இருக்கானுங்க. இப்படி இருக்கிறவனுங்கள்ட்ட இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டே இருந்தா அவனுங்க ப்ரொவோக் ஆகி ஏதாவது ஒண்ணு தப்பா பண்ணுவானுங்க. அப்ப கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு தப்பா நடக்கும். இருந்தாலும் இது எல்லாத்தையும் தெரிஞ்சு கமாண்டர் மார்க்கஸும் எந்த ஒரு உத்தரவும் போடாம அமைதியாவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கும் தெரியும் இதை பத்தியெல்லாம். அவர்கிட்டயே ஒரு பிளான் இருக்கு இதை கவுண்டர் பண்றதுக்கு. ஆனா அதை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி வேற ஏதாவது ஒண்ணு நடக்கணும். நம்ம ஹீரோவோட ஆர்மியோட அந்த மாரலை இன்க்ரீஸ் பண்றதுக்காக ஏதாவது ஒரு விஷயம், அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த எனிமீஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்க வேர்ஜின்ஸ் அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிருவானுங்க. நீங்களா அதாவது நம்ம ஹீரோவோட ஆர்மியை பார்த்து. இப்போ உடனே நம்ம ஹீரோ ஆண்ட்ரூ மேல கையை வச்சு, ஆண்ட்ரூ பொறுமையாயிரு, ரொம்பலாம் கோவப்படாத, உன்னோட கோவத்தை காட்டுறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவான். ஆ நானா நான் எப்ப கோவப்பட்டேன் ஆண்ட்ரூ கேட்கும் போது, ஆண்ட்ரூ எனக்கு புரியுது, நீ கோவப்படுறன்னு புரியுது, ஒரு வேர்ஜனா இருக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, நீ அப்படிதான் இருக்க, ஆனா அதுக்காக நீ ரொம்பலாம் கோவப்படக்கூடாது, உன்னோட கோவத்தை காட்டுறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதை நீ பேட்டில் காட்டுனோனே. இல்ல இல்ல எனக்கு கோவம்லாம் இல்லைன்னு சொல்லும் போது ஆண்ட்ரூ உனக்கான வாய்ப்பு வரும், அது வரைக்கும் பொறுமையாயிரு, இப்ப அதுக்கான நேரம் கிடையாது, கொஞ்சம் பொறுமையா இருந்தோனே சுத்தி இருக்கவனுங்க எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. பார்த்தா நம்ம ஹீரோவோட மொத்த ஸ்குவாடுமே ஆண்ட்ரூ என்ன இப்படிதான் இருக்க போல, கவலைப்படாத, உனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும், அப்புறம் போக போக எல்லாத்தையும் பாத்துக்கலாம் அப்படின்னு. ஏங்க நான் கோவமே படலங்க, நான் அமைதியா தாங்க இருக்கேன் அப்படின்னோடனே எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப நம்ம ஹீரோவோட ஸ்குவாட் மட்டும் கிடையாது, மொத்த மொத்த பெட்டாலியன்ல இருக்கிறவனுங்க எல்லாருமே நம்ம ஆண்ட்ரூக்காக ஆண்ட்ரூ கவலைப்படாத கவலைப்படாத நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு எல்லாரும் சிரிச்சு சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப நம்ம ஹீரோ இதை பிளான் போட்டு பண்ணானா இல்ல ஜஸ்ட் ஒரு இன்ட்யூஷன்ல பண்ணானான்னு தெரியல. ஆனா இந்த மாதிரியான ஒரு டிஸ்ட்ராக்ஷன் தான் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்ப இதை யூஸ் பண்ணிக்கிற நம்ம கிரைஸ் நேரா நம்ம ஹீரோ கிட்ட போய் தன்னோட பிளான சொல்லுவான். அது அவங்க கிட்ட காதுல சொன்ன உடனே நம்ம ஹீரோவும் முன்னாடி நடந்து போவான். இப்ப நம்ம ஹீரோ ஏதாவது ஒண்ணு பண்ணா அப்படின்னா நம்ம ஹீரோ கொஞ்சோட நம்பிக்கை கொடுத்தானா மட்டும் போதும், அது கண்டிப்பா இங்க இருக்கிறவங்க எல்லாரோட மாரலையுமே இன்க்ரீஸ் பண்ணிரும். அந்த ஒரு மாரலை இன்க்ரீஸ் பண்றதுக்கு தான் நம்ம ஹீரோவும் முன்னாடி போறான். நம்ம ஹீரோ கிட்ட இந்த கிரைஸ் என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, நம்ம எனிமீஸ் கிட்ட போயிட்டு, அதாவது முன்னாடி ஒரு மூணு பேர் நிக்கிறானுங்கல்ல, அவனுங்க முன்னாடி போயிட்டு நல்லா தைரியமா பேச சொல்லியிருப்பான், அவனுங்கள ப்ரொவோக் பண்ண சொல்லியிருப்பான். இப்ப நம்ம ஹீரோவும் அதுக்காக தான் முன்னாடி போறான். அவன் மட்டும் இல்லாம அவனோட ஸ்குவாடும் கூட போவானுங்க. இப்ப வெஞ்சன்ஸும் கேட்பான், ஏன்பா எதுக்குப்பா முன்னாடி போற, ஏப்பா எதுக்குப்பா போறீங்க அப்படின்னு. ஆனா அதெல்லாம் கண்டுக்காம போயிட்டே இருப்பான். டேய் பைத்தியக்கார பசங்களா, அவனுங்க கிட்ட ஆரோஸ் இருக்குடா, அங்கிருந்து சுட்டாங்கன்னா என்னடா ஆகுறது, என்னடா பண்ண ட்ரை பண்றீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான். நேரா முன்னாடி போயிருவான். இப்ப நம்ம ஹீரோவுக்கு ஒண்ணு ஞாபகம் வரும். நம்ம கிரைஸ் கிட்ட அவன் கேட்டிருப்பான், நான் என்னன்னு சொல்லி ப்ரொவோக் பண்றது, என்னால எதுவுமே சொல்ல முடியாதே அப்படின்னு. அப்ப கிரைஸ் என்ன சொல்லியிருப்பானா, நீங்க கவலைப்படாதீங்க, அங்க போய் அவன் மூஞ்சியை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு தோணும், ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துல உங்களுக்கு டேலண்ட் இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பான். இப்ப நம்ம ஹீரோவும் அவனோட மூஞ்சியை குறுகுறுன்னு பார்த்துட்டு, இரு, நீ யாரு, நீ ஒரு மனுஷனா என்ன, நீ ஒரு மனுஷனா இருந்தா எதுக்கு கழுத்துக்கு மேல மான்ஸ்டரோட தலையை வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்பான். என்ன சொன்ன, என்னடா சொன்ன அப்படின்னு அவன் கோவமா கேட்கும்போது, இரு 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 சாரி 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 எனக்கு புரிஞ்சிருச்சு, என்னோட தப்பு தான், நான் ஒரு நேரோவான மைண்ட்ல இதை யோசிச்சுட்டேன், என்னோட நேரோவான பெர்ஸ்பெக்டிவை வச்சு என்னால இதை மட்டும் தான் யோசிக்க முடிஞ்சிச்சு, நான் கொஞ்சம் அகலமா யோசிக்கணும்ல, யோசிக்கிறேன், நான் தப்பா கேட்டுட்டேன், நீ மான்ஸ்டர் கிடையாது, உங்க அம்மா தானே மான்ஸ்டர் அப்படின்னு கேட்பான். இது கேட்டோடனே கோவப்பட்டு கோவப்பட்டு டேய் இங்க வாடா, நான் இப்பவே உன்னோட நாக்கு இழுத்து வச்சு அறுக்கிறேன்டா, இங்க வாடா அப்படின்னு சொல்லி சேலஞ்சுக்கு கூப்பிடுவான். இப்ப கிரைஸ் பிளானோட கடைசி பாட்டு, இந்த மாதிரி எனிமி சோல்ஜர்ஸ் ப்ரொவோக் ஆன உடனே அவனுங்களை ரொம்ப ஓவர்வெல்மிங்கா ரொம்ப ஈஸியா தோக்கடிச்சா போதும், அத்தோட நம்ம ஹீரோ ஆர்மியோட மாரல் இன்க்ரீஸ் ஆயிடும். இப்ப நம்ம ஹீரோவும் சண்டைக்காக போவான். பார்த்தா அவனோட ஸ்குவாட் குறுக்க வந்து, எங்க போறீங்க, உங்களுக்கு அடிபட்டிருக்கு, மறந்துட்டீங்களா என்ன, உங்களுக்கு காயம் குணமாகல, நீங்க போக கூடாதுன்னு சொல்லி நம்ம ரெம்மு நேரா ரூக்கி, அதாவது நம்ம ஆண்ட்ரூவை பார்த்து, டேய் ரூக்கி நீ போய் அவனை கொண்டுட்டு வாடா அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஆண்ட்ரூ தான் இந்த சண்டைக்கு போவான். நம்ம ஆண்ட்ரூவுக்கு ரொம்ப கோவம் வரும். ஏன்னா அவனை இவ்வளவு நேரம் எல்லாரும் கலாய்ச்சதுக்கான காரணம் இவன் தான். இந்த எனிமி வந்து பேசுனதுனாலதான் இவ்வளவும் இவ்வளவு பேரும் கலாய்ச்சாங்க, அதுக்காக இவனை சும்மா விட மாட்டேன்னு நம்ம ஆண்ட்ரூ தான் சண்டைக்கு போவான். இப்ப நம்ம கமாண்டர் மார்க்கஸ் என்ன யோசிப்பாருன்னா, இந்த எனிமிஸோட ஆஸ்பன்ஸோட எனிமிஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்க எல்லாருமே இந்த ஒன் ஆன் ஒன் பேட்டிலுக்காக ரொம்ப ட்ரெயின் ஆனவனுங்க. அந்த ஒரு காரணத்தினால அவனுங்களை தோக்கடிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. இப்போ ஒருவேளை ஆண்ட்ரூ தோத்துட்டான், இவனுங்களோட மாரல் இன்னும் டவுன் ஆயிடும். ஆனா நம்ம ஆண்ட்ரூ இப்ப எந்த ஸ்குவாட்ல இருக்கான்? நம்ம என்கிரிடோட ஸ்குவாட்ல இருக்கான். நம்ம என்கிரிட் மாதிரியே அவனும் விட்டு கொடுக்காம சண்டை போடுறவன் தான். இப்ப நம்ம ஆண்ட்ரூவும் விட்டு கொடுக்காம அவன் கூட சண்டை போட ஆரம்பிப்பான். இப்ப சண்டை போடுறப்ப ஆண்ட்ரூ யோசிப்பான், என்னோட பேரு ஆண்ட்ரூ கார்ட்னர், நான் என்னோட ட்ரீம்காக ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவன். என்னோட பாதையில எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு தடங்கள் வந்தாலும் சரி, என்னோட ட்ரீம்காக நான் எல்லாத்தையும் தாண்டி வருவேன் அப்படின்னு சொல்லி அதே வேகத்தோட இந்த எனிமியோட தலையில அப்படியே குத்திடுவான். அதாவது அவனோட கழுத்துல குத்திடுவான். குத்திட்டு அவனோட தலையும் அப்படியே அங்கிருந்து வெட்டிடுவான். இப்ப இதை பார்த்த உடனே சுத்தி இருக்கிற எல்லா எல்லா சோல்ஜர்ஸும் இவனுக்காக கரகோஷங்களை எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நம்ம கிரைஸும் இந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம எங்கிட்ட முன்னாடி போய் இந்த மாதிரி சண்டை போடுங்கன்னு சொல்லியிருப்பான். ஆனா நம்ம ஆண்ட்ரூ போனதுனால இந்த பிளான் இன்னும் எஃபெக்டிவ் ஆயிடுச்சு. இப்ப மார்க்கஸும் இதுதான் டைம்னு சொல்லி உடனே அவரோட சோல்ஜர்ஸை அட்டாக் பண்ண சொல்லுவாங்க. பார்த்தா சொன்ன உடனே நம்ம டாரஸோட குரூப் இருக்கானுங்களா, அந்த பார்டர் கார்ட்ஸ், அவனுங்க சைட்ல இருந்து வந்து இவனுங்க எல்லாரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. இத ஆஸ்பனோட சோல்ஜர்ஸ் எதிர்பார்த்திருக்க மாட்டானுங்க. இப்ப இவனுங்க எதிர்பார்க்காத நேரத்துல இந்த மார்க்கஸ் இன்னொரு ஒரு உத்தரவையும் போடுவாரு. பார்த்தா இன்னொரு ஒரு பக்கம் ஆர்ச்சர்ஸ வச்சிருப்பாரு. இப்ப இந்த ஆர்ச்சர்ஸும் ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இது எல்லாத்தையுமே இந்த ஆஸ்பனோட சோல்ஜர்ஸ் ஒரு மாதிரி எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. இந்த டைட் மாற ஆரம்பிக்கும், பேட்டில் இவங்க பக்கம் வர ஆரம்பிக்கும். இந்த மார்க்கஸும் யோசிப்பாரு, எவ்வளவு சைக்காலஜிக்கல் ட்ரிக்ஸை நீங்க யூஸ் பண்ணாலும் சரி, யாரு நல்லா சண்டை போடுறாங்களோ கண்டிப்பா அவங்க தான் ஜெயிப்பாங்க, நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நம்பிக்கையோட இருப்பாரு. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம அந்த எனிமிஸோட கமாண்டர் இருக்காங்கல்ல, அந்த ஆஸ்பனோட கமாண்டர், அவர்கிட்ட இந்த கிரே ஹவுண்டோட கேப்டன் ஒருத்தர் இருப்பார்ல, நம்ம மிச்சரியரோட சுப்பீரியர், அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இப்ப நம்ம பின்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லுவாரு. இவரும் உடனே எல்லாரையும் ரிட்ரீட் பண்ண சொல்லிடுவாரு. இப்ப ஆஸ்பன்ஸ் எல்லாருமே பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. இவனுங்க ஓடுனதை பார்த்த உடனே நம்ம ஹீரோவோட ஆர்மியும் நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. ஆனா நம்ம கிராய்ஸ்க்கு மட்டும் டவுட்டா இருக்கும். ஏன்னா அவனுங்க என்னதான் தோக்குற மாதிரி இருந்தாலும், என்னதான் இந்த பேட்டில் எங்க பக்கம் வர மாதிரி இருந்தாலும், எதுக்காக உடனே அவனுங்க பின்னாடி போனானுங்க, ஏதோ ஒண்ணு டவுட்டா இருக்கு, ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு. இது நம்ம மார்க்கஸும் கணிச்சிருவாரு. உடனே எல்லாரும் அமைதியா இருங்க, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, நம்மளும் ரிட்ரீட் பண்ண போறோம், இந்த ஆஸ்பன்ஸ் கண்டிப்பா ஏதோ ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரோட சோல்ஜர்ஸ் எல்லாத்தையும் பின்வாங்க சொல்லி இவரும் உத்தரவு போடுவாரு. இப்ப இந்த ஆஸ்பன்ஸ் அப்படி என்னதான் பிளான் போடுறானுங்க, அப்படி என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கானுங்க, போன தடவை ஸ்பெல் வந்த மாதிரி இந்த தடவை ஏதாவது பெருசா வருமா, நம்ம ஹீரோவுக்கு இதுவும் ஒரு வாழ அமைய போதா, என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.